ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான நண்பர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடமானது கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் என்ற இடத்தில் இருக்கின்ற அந்த காலத்தில் வந்த மிஷினரி ராபர்ட் சிங்ளேயர் அவர்கள் கட்டிய கற்கோயில் என்று அழைப்பார்கள். அந்த பிரபலமான அந்த சிஎஸ்ஐ ஆலயத்துக்கு முன்பாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஸ்காட்லாந்து தேசத்தில் கிளாஸ்கோ என்ற நகரில் பிறந்தவர்தான் ராபர்ட் சிங்ளேயர் அவர்கள். இவருடைய தகப்பனார் பெயர் ஜான் சிங்ளேயர். இவர் இளைஞனாக இருக்கும் பொழுதே இவருடைய தகப்பனார் ஜான் சிங்ளேயர் மரித்து விடுகிறார். ஆகையினால் இவர் இளமையிலே அதாவது அதிகமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டார். ஆகையினால் பதினான்கு வயது முதல் பதினேழு வயது வரை இவர் வேலை செய்தார். என்ன வேலை செய்தார் என்றால், இவருடைய தகப்பனார் ஒரு கல் தச்சர். ஆகையினால் இவரும் தன்னுடைய தகப்பனாருடைய தொழிலையே இவர் அருமையாக செய்தார், கலை நயத்தோடு செய்தார். ஆகையினால் அந்த இது வந்து இவருடைய காலங்களில் வருங்காலங்களில் அது அவருக்கு பேருதவியாக இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தன்னுடைய பெற்றோர்களால் அருமையாக வளர்க்கப்பட்ட இவர் அதிகமாக வேதத்தை அதிகமாக நேசித்தபடியினால் எப்படியாவது இறைப்பணியும் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆவலோடு இருந்தார். ஆகையினால் அவருடைய பெற்றோருடைய ஆசையின்படியும் இவருடைய ஆசையின்படியும் இரண்டு ஆண்டுகள் வேதாகம கல்லூரியில் பயின்றார். அதன் பின்பு இவர் எப்படியாவது ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது தென்னிந்திய தேசத்திற்கு அநேக மிஷினரிகள் வந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் அது. அப்பொழுது LMS, அதாவது லண்டன் மிஷினரி சங்கத்தின் மூலமாக இறைப்பணி செய்வதற்காகவே கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் என்ற இடத்தில் அவர் தனது கால்களை பதித்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜான் பார்க்கர் என்ற ஒரு அருமையான போதகருடன் இணைந்து இறைப்பணியை செய்தார். அருமையான நண்பர்களே, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எலிசபெத் சிமித் என்பவரை இவர் திருமணம் செய்தார். அதன் பின்பு இவர்கள் இந்த பகுதியில் ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறைப்பணி செய்த ஆக்கர் அவர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். ஆயினால் அவர்கள் விட்டு சென்ற அந்த ஊழிய பொறுப்பை இந்த மிஷனரி ராபர்ட் சிங்க்ளேயர் அவர்கள் பொறுப்பேற்று அதை நடத்தினார்கள். கிட்டத்தட்ட இந்த மார்த்தாண்டம் பகுதியில் இருபது ஆண்டுகள் அவர்கள் இறைப்பணி செய்திருக்கிறார்கள். இவரது முயற்சியால் மிகவும் அருமையாக பெண்களுக்கான கல்விக்கூடம் மற்றும் தையல் பயிற்சி கூடம் இப்படி அநேக காரியங்களை இவர்கள் இந்த பகுதியில் செய்திருக்கிறார்கள். அருமையான நண்பர்களே, இந்த ராபர்ட் சிங்க்ளேயர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இந்த பகுதியில் அவர்கள் அநேக கட்டிடங்களை கட்டியிருக்கிறார்கள். கல்விக்கூடங்கள், தையல் பயிற்சி கூடங்கள், இன்றும் அநேக காரியங்களை இவர்கள் அதிகமாக பிரயாசப்பட்டு செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை இவர் இந்த ஆலயத்தை கட்டி முடித்திருக்கிறார்கள். அருமையான பிரயாசம், அதிகமான முயற்சி ஆகையினால் இன்றும் அழகான தோற்றத்தில் இருக்கின்றது இந்த மார்த்தாண்டம் சிஎஸ்ஐ ஆலயம். இப்படி அவர்கள் அநேக காரியங்களை அவர்கள் செய்தாலும் இவர்கள் இந்த ஆலயத்தில் இன்றும் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தில் அவர் கொண்டு வந்த ஸ்காட்லாந்து தேசத்திலிருந்து கொண்டு வந்த மூன்று கடிகாரங்கள் இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாக்குமணி என்று சொல்வார்கள், அதுவும் இங்கே உபயோகத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட பல காரியங்களை இந்த மார்த்தாண்டம் மக்களுக்காக இவர் செய்திருக்கிறார்கள். ஆகையினால் இன்று வரைக்கும் ஒவ்வொருடைய மனதிலும் இடம் பிடித்திருப்பவர் ஐயா மிஷனரி ராபர்ட் சிங்க்ளேயர் அவர்கள். அருமையான நண்பர்களே, இந்த ராபர்ட் சிங்க்ளேயர் அவர்கள் தனது மனைவி, மகன் சிங்க்ளேயர், மகள் இசபெல், சிபில் இவர்கள் எல்லாரும் திரும்ப தங்களுடைய தாய் நாட்டுக்கு செல்கிறார்கள். அதாவது ஸ்காட்லாந்து தேசத்துக்கு செல்கிறார்கள். அந்த நேரத்தில்தான் இரண்டாம் உலகப் போர் அங்கே ஆரம்பிக்கப்பட்டது. ஆகையினால் இவர்கள் மீண்டுமாக நமது இந்திய தேசத்தை நோக்கி அவர்கள் இறைப்பணி செய்ய வர முடியவில்லை. இருந்தாலும் இந்த ராபர்ட் சிங்க்ளேயர் அவர்கள் தான் படித்த வேதம வேதாகமத்திலிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டிருப்பதினால் அந்த பகுதியில் அவர் வாழ்ந்த தேசத்திலே அநேக இறைப்பணியை அவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்படி கிறிஸ்துவுக்காக ஓடி ஓடி உழைத்த இந்த சிங்க்ளேயருடைய கால்களும் கைகளும் பனிரெண்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டு தனது அறுபத்தி மூன்றாவது வயதில் கர்த்தருக்குள் மரித்து விட்டார்கள். அவர் மரித்து விட்டாலும் இன்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற மிகவும் பிரபலமான கற்கோவில் என்று அழைக்கப்படுகின்ற மார்த்தாண்டம் சிற்பி ஐயா ராபர்ட் சிங்ளேயர் அவர்கள் கட்டிய இந்த சிஎஸ்ஐ ஆலயமானது இன்றும் அவருடைய இறைப்பணியையும் பொது பணியையும் கல்வி பணியையும் அருமையாக இன்று வரை போற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ராபர்ட் சிங்ளேயர் அவர்கள் மரித்துவிட்டாலும் இந்த பகுதியில் இருக்கின்ற அநேக மக்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் நீங்கா இடம் பெற்று விட்டார். இவர் விட்டு சென்ற அநேக காரியங்கள் இன்றும் தொடர்ந்து இந்த ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான நண்பர்களே, அவர் தனக்கு கொடுத்த தாளந்துகளை கிறிஸ்துவுக்காக உபயோகம் செய்தார், முறைப்படி உபயோகம் செய்தார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தாளந்தை நீங்கள் எப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சாது சுந்தர் சிங் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உடலில் உயிர் இருக்கும் வரைதான் கிறிஸ்துவுக்காக ஏதாவது ஒன்றை செய்ய முடியும். ஆகையினால் நாமும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது கிறிஸ்துவுக்காக அவர் கொடுத்த தாளந்துகளை புதைக்காமல் விதைத்து கொண்டிருப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் கூட நிரந்தரமாய் இருப்பதாக. நன்றி, வாழ்த்துக்கள்.